ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஆர்சிபி வந்து பேட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு விக்கெட்டுக்கே வந்து பார்ட்னர்ஷிப்பில் தொண்ணூற்றி ஏழு ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. தேவையான ஒரு சமயத்தில் நல்ல ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு பதிரனா அப்படின்னு தான் சொல்லணும். பத்தாவது ஓவரில் முதல் விக்கெட்டை சிஎஸ்கே அணிக்காக வந்து எடுத்து கொடுத்துருக்காரு. பட் இருந்தாலுமே இந்த பெத்தல் விக்கெட்டை ஆல்ரெடி நாலாவது ஓவர்லேயே பவர் பிளே முடிகிறதுக்கு முன்னாடியே வந்து எடுத்துருக்கலாம். நல்ல வேளையாக வந்து கேட்ச் ட்ராப் ஆனதோட மட்டும் இல்லாமல் JADEJAவும் வந்து பதிரனா வந்து காலி பண்ண பார்த்தாரு. இந்த சீசனில் சிஎஸ்கே அதிக கேட்ச் ட்ராப் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபீல்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்குது. ஸோ JADEJAவுக்கும் பதிரனாவுக்கும் இடையே நடந்த அந்த ஒரு மோதல் பற்றி, அந்த ஒரு கேட்ச் ட்ராப் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா சொந்த கிரவுண்டில் ஆர்சிபி இந்த சீசனில் வந்து மரணமாக சொந்து பண்ணுறாங்க. பேட்டிங்கில் செம்மையாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஃபில் சால்ட் இருந்தார், அவர் கூட சேர்ந்து virat kohli செம்மையாக ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ சால்ட்டுக்கு பதிலாக ஜேக்கப் பெத்தலை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. ரைட்டு லெஃப்ட்டு காம்பினேஷனோட சால்ட்டு வந்து ரைட்டு ரை கோலியும் சால்ட்டும் இறங்குறப்ப ரைட்டு ரைட்டு தான். பட் பெத்தல் வந்த பிறகு ரைட்டு லெஃப்ட் அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனோட செட் ஆனிச்சு. முதல் ஓவர்லேருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதிரடி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுலேயும் கலீல் அகமது ஓவரில் ஹேட்ரிக் ஃபோர்லாம் வந்து பெத்தல் வந்து அடித்தார். பெத்தல் வந்து முப்பத்தி மூணு பந்தில் ஐம்பத்தி அஞ்சு ரன்னு, எட்டு ஃபோரு ரெண்டு சிக்ஸுன்னு அடித்து கொடுத்துட்டு தான் வந்து அவுட் ஆயிருக்காரு. ஆனால் இதே பெத்தல் ஐம்பத்தஞ்சு ரன்லாம் அடிக்க தேவையில்ல, இதில் பாதி இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தப்பவே நல்ல ஒரு கேட்ச் வாய்ப்பு வந்துச்சு. அந்த கேட்ச் வாய்ப்பை வந்து பதிரனாவால் தான் அது வந்து மிஸ் ஆனுச்சு அப்படின்னு வந்து சொல்லணும். அதேமாதிரி இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா virat kohli வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு. அரை சதம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நாலு சிக்ஸர்கள் வந்து அடிச்சிருப்பார் virat kohli. இப்போ இந்த ஆர்சிபி டீமுக்காக நம்ம பெங்களூர் வென்யூவில் மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிக்ஸர்களை வந்து அடிச்சிட்டாரு. நம்ம ஒரு வென்யூவில் அதிக சிக்ஸர் அடித்த வீரர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம கெயிலை பின்னுக்கு தள்ளி virat kohli வந்து மு முன்னே முதல் இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. அதே மாதிரி ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்காக அதிக சிக்ஸர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப அதுலேயும் வந்து virat kohli தான் வந்து முதலிடம் பிடிச்சிருக்காரு. முந்நூறுக்கு மேலே சிக்ஸர்கள் வந்து ஆர்சிபி அணிக்காக மட்டும் வந்து அடிச்சிருக்காரு. இந்த லிஸ்ட்லேயுமே வந்து கிறிஸ் கெயிலோட சாதனை வந்து முறியடிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி ஒரு ஐபிஎல் டீமுக்காக முந்நூறு சிக்ஸர்கள் அடித்த முதல் வீரர் அப்படிங்கிற பெருமையும் வந்து virat kohliக்கு தான் வந்து போகுது. virat kohli வந்து ஒரு கலீல் அகமதுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வந்து சிக்ஸர்களை இந்த சீசனில் மூணாவது ஓவர்லேயே வந்து அடித்தார். அப்போ வந்து முன்னாடி இருந்த கோலி வேறு, இப்போ இருக்க கோலி வேறு. முன்னாடி இருந்த கோலி வந்து ஃபோர்கள் தான் அதிகமாக அடிப்பார். பட் இப்போ இருக்க கோலி அதிகமாக சிக்ஸர்களும் வந்து பறக்க விடுறாரு. அப்போ ஒரு புறம் வந்து பெத்தலும் அடிக்கிறாரு, இன்னொரு புறம் வந்து virat kohliயும் வந்து அடிக்கிறாரு. அப்போ ஆரம்பத்தில் பவர் பிளேயில் அந்த நாலாவது ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் விழுந்துருந்துச்சு அப்படின்னா ஆர்சிபி அதிகமான ரன்கள் போயிருக்க மாட்டாங்க. ஒரு பத்து ஓவரில் நூறு ரன்கள்லாம் அவங்களால அடிச்சிருக்க முடியாது. அப்போ வந்து பெத்தலுக்கு வந்து அவர் ஒரு சைடு அடிச்சிருப்பார், எட்ஜ் ஆகி பால் ஒரு சைடு வந்து போயிருக்கும். அப்போ மூணு பேர் வந்து வந்திருப்பாங்க. அதில் ஒருத்தர் சைலண்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஒதுங்கியிருப்பார். அந்த இடத்துல வந்து நம்ம டிவால்டு பிரேவிஸ் வந்து ஒதுங்கியிருப்பார், வேணாம் JADEJA கேட்ச் பிடிச்சிருவார் அப்படின்னு. ஆனால் வந்து பதிரனா பார்த்தீங்கன்னா ஒதுங்காமல், அதுவும் வந்து JADEJA பாலை கேட்ச் பண்ணிட்டார். பண்ணதுக்கப்புறம் பதிரனா வந்து தடுத்து விட்டார், இடிச்சிருப்பார். அப்போ வந்து ஜடேஜாவுடைய கை வந்து பதிரனா வாயில் வந்து பட்டிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸாக இருந்துச்சுன்னா ஜடேஜாவும் கீழே விழுந்திருப்பார். அந்த மாதிரி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து களத்தில் மோதிருப்பாங்க. அவர் JADEJA JADEJA பாலை பிடிச்சிட்டாரு, இவருடைய முகம் போய் வந்து அவருடைய கையில் அடித்து பால் வந்து கேட்ச் வந்து ட்ராப் ஆயிருக்கும். ஸோ இது வந்து ஒரு மேஜர் மிஸ்டேக்குன்னு சொல்லலாம். ஏன்னா JADEJA பெஸ்ட்டு ஃபீல்டர்னு தெரியும், பதிரனா அந்த அளவுக்கு பெஸ்ட்டு ஃபீல்டர் கிடையாது. JADEJA வரும்போது சைலண்ட்டாக ஒதுங்கி இருக்கணும். ஆனால் பதிரனா அந்த மிஸ்டேக்கை பண்ணார். பட் தான் பண்ண தப்பை லேட்டராக பார்த்தீங்கன்னா பத்தாவது ஓவரில் பெத்தலோட விக்கெட்டை அவரே வந்து எடுத்திருப்பார். நன்றி.